சார் கீழே எதுவும் ஃபுட்டு எதுவும் ஓப்பன் பண்ணிட்டாங்களா? அதான் ஃபுட்டு ஓப்பன் பண்ண உடனே மனுஷங்கள்லாம் தெரிச்சு சாப்பிட போயிருக்கிறீங்க சார். ஆனாலும் நீங்கள் எனக்கு வந்து வயிற்று சாப்பாடுலாம் எனக்கு வேண்டாம், இதுதான் வேணும்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கீங்க பாத்தீங்களா? சத்தியமா என் சொத்துல பாதிய உங்களுக்கு எழுதி வைக்காட்டாலும் கைத்தட்டி சந்தோஷமா நான் போவேங்கிறத இந்த மட்டும் இந்த மேடையில நான் சொல்லிக்கிடுறேன். நல்லா ரசிக்கிறாங்க சார். அதை தாண்டி ஆண்கள் நிறைய பேர் தாடி வைக்கிறாங்கல்ல, ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறாங்க? பதில் சார். ஏன் சார் ஆண்கள் தாடி வைக்கிறாங்க? Pink shirt sir, sir உங்களை தான். வாங்க வா, ப்ளீஸ் கம் கம் சார். Sir ஏதாவது யோசிக்கிறாங்க. வாங்க சார், வாங்க சார், ரொம்ப நன்றி சார்.
இப்போ எல்லாம் வயசு பையங்க தாடியோடு இருக்கிற தான் அழகாக இருக்காங்க. அந்த மாதிரி பையங்களைத்தான் பிள்ளைங்க பிடிக்குது.
ஆண்களுக்கு தாடி வச்சாதான் அவங்க அழகா இருக்காங்களாம். தாடி வச்ச ஆண்களை தான் பெண்களுக்கு பிடிக்குது. இப்போ நீங்க வருத்தப்படுறீங்களா சார், தாடி வைக்காம போயிட்டோமே அந்த காலத்துலன்னு
அந்த காலத்தில் வருத்தப்படுறேன்.
வருத்தப்படுறீங்க? உண்மையை உறக்க சொல்லும் அவருக்கு ஒரு பெரிய உற்சாகமான கைதல் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி சார். ஆனா ஆண்கள் ஏன் தாடி வைக்கிறார்கள் சார்? ரொம்ப அழகா அருமையா சொன்னாங்க அவங்க வயசுக்கு வந்து. வேற ஏதாவது பாயிண்ட்? சேவ் பண்ண காசு இல்லையா? என்ன சார், காலையில எந்திக்க லேட் ஆகுது, பல்லு விளக்குவீங்கல்ல, அது வர ஓகே. ஆனா நான் சொல்றேன், ஆண்கள் ஏன் தாடி வைக்கிறார்கள் தெரியுமா? கரெக்டுனா கைத்தட்டு கொடுக்கணும். அவள் முத்தமிட்ட கன்னத்தில், அவள் முத்தமிட்ட கன்னத்தில் வேறு எதுவும் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக எனக்கு நானே போட்டுக்கொண்ட வேலிதான் என் தாடி. Thank you, thank you so much. லவ்வை உணர்ந்தவங்க, ஃபீல் பண்ணவங்க தான் அதெல்லாம் கைத்தல கொடுக்க முடியும். நீங்க சிங்கிளா சார்? இந்த சிங்கிள் சொல்றோம் நான் நம்பவே மாட்டேன். சிங்கிளுக்கும் முரட்டு சிங்கிளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. காதலி இருக்கிறத மறைக்கிறவன் சிங்கிள், கல்யாணமாகி பொண்டாட்டி புள்ள இருக்கிறதே மறைக்கிறவன் தான் முரட்டு சிங்கிள். ஆனால் பரவாயில்ல, சிங்கிள்ஸ் நிறைய பேர் இருக்கிறீங்க. முதல்ல சிங்கிளாக இருக்கக்கூடியவர்கள் 2025 மிங்கிளாக வாழ உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள் அந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கிறோம். நல்லா ரசிக்கிறீங்க. பாதி பேர் சாப்பிட்ற விஷயம். செல்வசுதா மேம், சாப்பாடு எதுவும் கீழே போயிட்டு இருக்கா? சாப்பாடுக்காக கொஞ்சம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வேற ஏதாவது இந்த கடிச்சோக்குக்குள்ள நம்ம போகலாமா? கடிச்சோக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ ஒரு கடிச்சோக்கு மட்டும் நான் கேட்கட்டுமா? ரெடியா? கடிஜோக்குக்கு பதில் தெரிந்தவங்க யாருனாலும் மேடைக்கு வந்து பதில் சொல்லலாம். ஓகேயா? Ready, start. பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா காதை தீட்டி வச்சு கேட்டுக்கோங்க. கடி ஜோக் கேட்க போறேன். ஓகேயா? சப்பாத்திக்கும் நானுக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சாங்களாம். ரெடியா? சப்பாத்திக்கும் நானுக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சாங்களாம். சப்பாத்தி ஜெயிச்சிருச்சு, ஆனா பரிசை நானுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்?
என்னடா? Please come, please come, quick quick quick, prize காத்துட்டு இருக்குது.
புரோட்டா எண்ணெயில போடுவாங்க அண்ணா. இது நான் பத்தல கூட போடுவாங்க.
என்னது? என்னடா?
நான் புரோட்டா இது நான் பத்தல போடுவாங்க.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை என்று செல்வம் என்று ஏங்குவார் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. பப்பு, பப்பு குட்டி இங்க வாடா தங்கப்பிள்ள. உன் பேர் என்ன பேருடா தங்கம்?
ஹனீஷ் ஹனீஷ்.
ஹனீஷ்க்கு ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டல கொடுத்துடலாம். ஏதோ சொன்னா, பட் என்ன சொன்னான்னு எனக்கு தெரியல. வேற யாருக்காவது பதில் தெரியுமா? சார் நான் சொல்லிடவா? சப்பாத்திக்கும் நானுக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சாங்களாம். சப்பாத்தி ஜெயிச்சிருச்சான், ஆனா பரிசை நானு கொடுத்துட்டாங்களாம். ஏன் கேட்டா யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது சப்பாத்தி நான் தான் நான் தான் சொல்லிடுச்சான். அதனால பரிசை நானு கொடுத்துட்டாங்களாம். ஏ ரெண்டாவது கொஸ்டின் போலாமா? கடி ஜோக் ரெடியா? ஒருத்தன் நைட்டு போல பேய் படம், முன்னாடி வந்து உட்காருங்க, கேட்கலன்னா பரிசு வேணுமா வேண்டாமா? ஒருத்தன் நைட்டு போல ஹாரர் மூவி, பேய் மாதிரி இருக்கா இல்லையாப்பா? இருடா, நான் கொஸ்டினே கேட்கல, ஆன்சர் தெரியுமாங்க. டேய் 2K கிட்ட உன்னை சமாளிக்க முடியலடா. ஒருத்தன் நைட்டு போல பேய் படம் பார்த்துட்டு வந்திருக்கிறான். சரியா? பேய் படம் நைட் ஷோ முடியறத 2 மணி இருக்கும்ல, 2 மணிக்கிட்ட வீட்டுக்கு வாரா, பயங்கர பசி. சரி ஓகே ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறக்கிறான். ஒரு முட்டை இருந்துச்சு. அந்த முட்டையை எடுத்தான். என்ன நிஜமாவே பேய் வர்ற மாதிரியே இருக்கு, இப்படிலாம் பயந்து காட்டாதீங்கப்பா. ஒரு முட்டையை எடுக்கிறான், ஆம்லேட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டா முட்டை சர் பேயா நீ வராதடா எனக்கு பேய் மாதிரி அப்படி பறக்குது. ஏன் ஏன் என்ன உறைஞ்சிட்டீங்க விருதுநகர்ல தெரியுமா? நீ என்னைய ஏன் பிறந்தாய் மகனே தானா நீ, உன்னை நம்ப மாட்டேன்டா.
இது ஆறு இது முட்டை மாதிரி ஒரு கேக் ஒரு ஒரு ஷாம் ஷாம் ஒரு பிரெட்
வாடா, இங்க வா, உட்கார். இன்னைக்குள்ள சொல்லிடுவல்ல, சொல்லு.
பிரெட்
கேமரா மறைக்காதே.
பிரெட் அந்த பிரெட் இது முட்டை மொத அந்த பிரெட்டுக்குள்ள ஒரு பேய் வச்சு அத முட்டை மாதிரி பண்ணி பண்ணி பிச்சுக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த தான் இப்படி ஆயிருக்கு. மாதிரி பேய் வந்திருக்கு.
ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டல கொடுத்துடலாம். இதான் 2K கிட்டுங்கிறது. நான் உட்காந்துட்டேன், எந்திக்க முடியல என்னால. சொல்லுடா தங்கம்.
பீச் ஆம்லேட்டா?
பீச் ஆம்லேட்டா? இல்லடா தங்கம், பதில் இதுல. ஸோ பரவாயில்ல, வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஐயோ, நான் எத்தனை பேர் நான் விருதுநகர்ல சமாளிக்கணும்னு தெரியலையே.
ஏன்னா இது பிளெயின் ஆம்லேட்.
பிளைன் ஆம்லெட் என்பது மிகச் சரியான பதில். சூப்பரான ஒரு கைத்தட்டல கொடுத்துடலாம். வாழ்த்துக்கள் பா. சர்ப்ரைஸ். ஸோ ஒரு பரிசு வாங்கிக்கோங்க. வாவ், கியூட்டா அழகா இருக்குது. ஒரு கியூட்டுக்கு ஒரு கியூட் கொடுத்துடலாம். ஓகேயா? சூப்பரான ஒரு கைத்தட்டல கொடுத்துடலாம். சார், எனக்காக இன்னொரு ஒரு பரிசு அந்த குட்டி குழந்தைய கொடுத்துடலாம் சார். ஏன்னா வேற லெவலா யோசிச்சான் பாத்தீங்களா. தம்பி தங்கப்பிள்ள வாடா, நீ தான் பிற்காலத்துல பெரிய கிரியேட்டரா வருவ, பெரிய லெவல் ஹாரர் மூவிஸ்லாம் எடுப்ப. பேர் என்ன பேர் சொன்ன? ஹனீஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு கைத்தல கொடுங்கப்பா. வருங்காலத்துல ஹனீஸ் வந்து ஒரு பெரிய ஹாரர் மூவி எடுக்க போறாப்ல, நம்மளாம் டிக்கெட் எடுத்து போய் பார்க்க போறோம். ஓகேயா? Thank you, thank you so much. பெரிய பாராட்டுகள். ஸோ அடுத்த கடி ஜோக் ரெடியா? ரெடியா இருக்கீங்களா? Okay, thank you. அடுத்த கடி ஜோக், ஏன்னா நேரம் குறைவாக இருக்கிறது. உடனடியாக ஒருத்தன் கடையில இருந்து பெயிண்ட் வாங்கிட்டு வரான். வர்ற வழியிலே பார்த்தீங்களா பெயிண்ட் பூரா அழுதுச்சான். ஏன்?
சவத்துல அடிக்க போறாங்க.
ஏன்னா அதை அடிக்க போறோம்ல. சூப்பரான ஒரு கைத்தட்டல கொடுத்துடலாம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் டா தங்கம். Super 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 super. So உண்மையிலே இந்த 2000 போதுமா? கடிச்ச போதுமா? இன்னும் வேணுமா? இன்னும் கேட்கணுமா? ஐயோ, வெறித்தனமான ஃபேன்ஸாக இருக்காங்களே, டைமிங்கு வேற ரொம்ப கம்மியாக இருக்கு. ஸோ இந்த 2025 நம்ம நிறைய ஃபேமிலி விஷயங்கள் பேசணும், குழந்தைகள்லேருந்து பெரியவங்களை வந்து அதில் வேற நிறைய பேசணும். இந்த 2024 நிறைய கசப்பான சம்பவங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு இந்த 2025 உங்களுக்கு இன்பம் மட்டுமே, மகிழ்ச்சி மட்டுமே உங்களுக்கு நிலைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தமிழில் வந்து 100 வகையான பூக்கள் இருக்குது. செங்காந்தல் பூ, ஆம்பல் பூ, அனிச்சம்பூ, செங்கல நீர், செங்கோடு வேரிப்பூ, செம்மணிப்பூ, குறிஞ்சிப்பூ, வெச்சிப்பூ, தேமாம்பூ, பெருமூங்கிற்பூ, கூவிளம்பூ, கருவிளம்பூ, எருளம்பூ, மராமரப்பூ, வடவனப்பூ, வாகைப்பூ, வெட்பாளைப்பூ, வெண்காக்கணப்பூ, பெஞ்சாக்கோரைப்பூ, கருவிளம்பூ, பயணிப்பூ, வாணிப்பூ, குரவம்பூ, காயாம்பூ, பச்சிலம்பூ, மகிழம்பூ, ஆவிரம்பூ, சிறுமூங்கிற்பூ, சிறுபூளைப்பூ, சூரைப்பூ, குன்றிப்பூ, முருகுளைப்பூ, மருதப்பூ, கோங்கம்பூ, பேரங்கம்பூ, திலகம்பூ, பாதிரிப்பூ, செருந்திப்பூ, செண்பகப்பூ, அதிரல்பூ, கரந்தைப்பூ, குளவிப்பூ, மாம்பூ, முல்லைப்பூ, தில்லைப்பூ, குள்ளைப்பூ, வாழைப்பூ, பிடவம்பூ, சிறு மாரோடம், வள்ளிப்பூ, நெய்தல் பூ, தாமரைப்பூ, தாழைப்பூ, தளவல்பூ, ஞாழல்பூ, மவ்வுள்பூ, கொகுடிப்பூ, சேடல்பூ, செம்மல்பூ, கரபுன்னைப்பூ, காஞ்சிப்பூ, குரலைப்பூ, குவளைப்பூ, கோடல்பூ, பாங்கற்பூ, ஈங்கற்பூ, மரவம்பூ, தனக்கம்பூ, தாளம்பூ, இலவம்பூ, கொன்றைப்பூ, அரும்பு, ஆத்திப்பூ, அசோகப்பூ, பகன்றைப்பூ, பலாசப்பூ, பிச்சிப்பூ, வஞ்சிப்பூ, கருநொச்சிப்பூ, தும்பைப்பூ, பித்திகப்பூ, தோன்றிப்பூ, நரவம்பு, புன்னாகம்பு, பாரம்பு, பீரம்பு, குறுக்கத்திப்பூ, சந்தனப்பூ, கால்வைப்பூ, புன்னைப்பூ, நரந்தம்பூ, நாகம்பூ, நள்ளிருநாரி, குருந்தம்பூ, வேங்கைப்பூ, எருக்கம்பூ என்று 100 வகையான தமிழ் பூக்களோடு சேர்த்து 100 வகையான தமிழ் பூக்களை மாலையாக தொடுத்து சிரிப்பும் உங்களுக்கு இந்த 2025 உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் மனமாற வேண்டிக் கொள்கிறேன். 2025 வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும், வாழ்க்கை எப்ப கியூட்டா இருக்கும். நம்மளை மதிக்கிறவங்கள ஹார்ட்லையும் நம்மளை மிதிக்கிறவங்கள மியூட்லையும் போடுங்க. வாழ்க்கை கியூட்டாக இருக்கும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். Happy new year. கம்பெடுத்து ஆடுவேன் லலா லலா, கத்தி சண்டை போடுவேன் லலா லலா, குத்துவதில் வீரனா தடா தடா, நான் பாடும் பாட்டும் எல்லாமே. Happy new year. Thank you so much.
Wow, thank you so much madam. Thanks a lot. Thank.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.